வணக்க மக்களே, சட்டம் அறிவோம் சேனலில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் வழக்கறிஞர் பிரகதீஷ். இன்று நாம என்ன தகவலை தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 147 பற்றி தான் இன்று நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த இந்திய தண்டனை சட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான சட்டம். காவல் நிலையத்தில் உங்கள் மீது ஒரு வழக்கை பதிவு செய்ய போகிறார்கள் அப்படின்னா பெரும்பாலான வழக்குகள் இந்த இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவுகளின் அடிப்படையில் தான் பதிவு செய்யப்படுது. அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு தண்டனை வழங்கப்படுகிறது. அதனால தான் இது ஒரு தெரிஞ்சுக்க வேண்டிய சட்டமாக இருக்கு. அதாவது குற்றம் செய்பவர்கள் சட்டத்தை பற்றி தெரிந்து கொண்டால் அந்த குற்றத்தை செய்ய மாட்டார்கள் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதன் அடிப்படையில் ஒவ்வொரு இந்திய சட்டங்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்று நாம் இந்த இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 147 என்ன குற்றத்திற்கு தண்டனை வழங்குகிறது, எவ்வளவு காலம் தண்டனை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போறோம். கலகம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் சட்டவிரோதமாக கூட்டம் கூடினாலோ அல்லது கூட்டம் சேர்ந்தாலோ, அது பொது இடமா இருக்கலாம் அல்லது தனியாருக்கு சொந்தமான தனிப்பட்ட இடமா இருக்கலாம், எந்த இடத்துலையும் நீங்க கலகம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் கூட்டம் கூடினீர்கள் என்றால் இந்த சட்டத்தின்படி தண்டிக்கப்படுவீர்கள். இந்த குற்றத்தை செய்தவருக்கு என்ன தண்டனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குற்றத்தை செய்தவருக்கு 2 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் அதனோடு சேர்த்து அபராதமும் விதிக்கப்படும். சில வழக்குகளில் சிறை தண்டனை மட்டும் விதிக்கப்படலாம், சில வழக்குகளில் அபராதம் மட்டும் விதிக்கப்படலாம். விசாரணையை பொறுத்து சில நேரங்களில் அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிக்கு சிறை தண்டனையும் அபராதமும் சேர்த்தே விதிக்கப்படலாம். இதை மட்டும் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த குற்றத்தை செய்தவருக்கு பெயில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குற்றம் ஒரு பெயிலபிள் குற்றம் அப்படிங்கிறதுனால அவருக்கு பெயில் கிடைப்பதில் தாமதம் இருக்காது. ஆனால் இந்த சட்டப்பிரிவோடு சேர்த்து வேறொரு சட்டப்பிரிவுகளும் சேர்க்கப்பட்டிருக்குமாயின் அதனையும் பொறுத்து தான் அவருக்கு பெயில் கிடைக்குமா அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும். ஏன்னா சில வழக்குகள் நான் பெயிலபிள் குற்றமாக இருக்கும். ஏன்னா விசாரணை முடியாம அவங்களுக்கு அந்த வழக்கில் பெயில் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற கண்டிஷன் இருக்கிறதுனால சில நேரங்களில் அவங்களுக்கு பெயில் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். ஆனால் இந்த பிரிவு மட்டும் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா அவருக்கு உடனடியாக பெயில் கிடைக்கும். ஏதாவது ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் பெயில் அப்ளை பண்ணி பெயில் வாங்கிக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 147 பற்றி தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும் அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் உங்களுக்கான ஒரு சட்டப்பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது வழக்கறிஞர் பிரகதீஷ். நன்றி, வணக்கம்.